ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலிலே ஆவணி மூலத் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூன்றாம் நாள் மாணிக்கம் விற்ற லீலை அற்புதமாக நடைபெறுகிறது. முதல் நாளன்று கருங்குருவிக்கு உபதேசம் செய்தார். இரண்டாம் நாளிலே நாரைக்கு முக்தி கொடுத்தார். இன்றைக்கு திருவிளையாடல் புராணத்திலே அற்புதமாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வீரபாண்டியனின் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. தெய்வ வழிபாடு நடத்தி சதுர்த்தி மற்றும் சோமவார விரதங்களை கடைபிடித்தார்கள். ஈசனின் அருளால் அரசியார் வயிற்றில் ஒரு புத்திரன் தோன்றினான். புத்திரனுக்கு வேதப்படி சாதகம் முதலான சடங்குகளை வீரபாண்டியன் சிறப்புற செய்து முடிக்கின்றான். ஒரு நாள் வீரபாண்டியன் வேட்டையாட காட்டுக்கு செல்கிறான். விதி விளையாடியது. வீரபாண்டியன் புலிக்கு இரையாகி பொன்னாடு போய் சேர்கின்றான். மன்னன் விண்ணுலகம் அடைந்த செய்தி கேட்டு மக்கள் சோகத்திலே மூழ்கி போனார்கள். நாடே சோகக்கடலிலே மூழ்கியது. இந்த நேரத்திலே மன்னரின் பிற மனைவிகளும் அவரது புதல்வர்களும் அரண்மனையில் கிடைத்த பொன் ஆபரணம் மகுடம் போன்ற பிற பொருட்களையெல்லாம் கவர்ந்து கொண்டு தலைமறைவாகி போனார்கள். அமைச்சர்கள் இளம் குமாரனை கொண்டு வீரபாண்டியனுக்கு இறுதிச் சடங்குகள் செய்து முடித்தார்கள். வீரபாண்டியனின் மைந்தனுக்கு முடிசூட்ட அமைச்சர்கள் விருப்பம் தெரிவித்தார்கள். அரண்மனை பொக்கிசத்தை திறந்து பார்த்தபோது நவமணிகள் இழைத்த முடியும் வேறு சில பொருட்களும் காணாமல் போயிருந்தது. செய்வதறியாத அமைச்சர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல ஈசன் குடிகொண்டிருக்கின்ற கோபுர வாயிலை அடைந்தார்கள். அங்கே சொக்கநாத பெருமான் எப்படி நிற்கிறான் தெரியுமா? ஒரு வியாபாரியை போன்று வேடமணிந்து அவர்கள் முன்பாக வந்து அருளுகின்றாராம். தங்க வியாபாரி அவர்களை பார்த்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள், நாங்கள் கவலை கொண்ட முகத்தோடு இங்கு வந்திருக்கிறோம். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? அரண்மனையில் இந்த மணி மகுடத்தை அலங்கரிக்கக்கூடிய நவமணிகளும் காணாமல் போய்விட்டது என்று சொன்னார்கள். உடனே வியாபாரி ரூபத்தில் வந்த ஈசன், அமைச்சர்களே என்னுடன் வாருங்கள், கிரீடம் செய்வதற்கான தரமான நவரத்தின கற்கள் என்னிடம் இருக்கிறது. காணாமல் போன கற்களை விட இது தரமானது. பாண்டிய மன்னர்களுக்கு எங்கள் குடும்பத்தினரே பரம்பரை பரம்பரையாக கிரீடங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம் என்று சொன்னார்.
பாண்டியனின் ஒற்றர்கள் திறமைசாலிகள் அல்லவா? அவர்கள் எப்படியும் கற்களை களவாடியவர்களின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து விடுவார்கள். அதுவரை நீங்கள் காத்திருக்க வேண்டாம் என சொக்கன் வடிவில் வந்த வியாபாரி சொல்லுகிறான். புதிய கற்களை கிரீடத்தில் பதித்து தருகிறேன், அதை கொண்டு செல்வப்பாண்டியனுக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம் வேறு என்று சொன்னார். அமைச்சர்கள் இதற்கு முன்பாக இந்த வியாபாரியை பார்த்ததே கிடையாது. இருப்பினும் தங்களை அறியாமல் அவர் பின்னால் போகிறார்கள். கோயில் மண்டபம் ஒன்று, இன்றைக்கு அது மாணிக்க விநாயகர் மண்டபமாக தெற்காவணி மூலவீதியிலே கம்பீரமாக இருக்கிறது. அவர்களை அந்த இடத்திலே அமர வைத்த வியாபாரி தன்னிடமிருந்த பட்டுக்கம்பளம் ஒன்றை விரித்து அதில் நவரத்தின கற்களை பரப்புகிறார். அமைச்சர்கள் அயர்ந்து போய்விட்டார்கள். இப்படி ஒரு ஒளி சிந்துகிற நவரத்தினங்களை வாழ்நாளில் பார்த்ததே இல்லை என்று சொல்வார்கள். பாண்டியனின் கிரீடத்தை அது அலங்கரித்தால் நாட்டுக்கே பெருமை என எண்ணினார்கள். முந்தைய கற்களை விட தரத்திலும் அழகிலும் மிகையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார்கள். அவரை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு விரைகிறார்கள். கிரீடத்தில் பதித்து கொடுத்த வியாபாரி, அமைச்சர்களே, எனது சிறு வேண்டுகோளை நீங்கள் ஏற்க வேண்டும். விலை மதிப்புமிக்க இந்த கிரீடத்தை கொண்டு பட்டாபிஷேகம் நடத்திய பிறகு செல்வப்பாண்டியனை அனைவரும் அபிஷேக பாண்டியன் என பெயர் சூட்டி மகிழ வேண்டும் என்று சொன்னான். கிரீடம் அழகாக இருக்கிறது. ஒரு நல்ல நாளிலே செல்வப்பாண்டியனுக்கு முடிசூட்டி அபிஷேக பாண்டியன் என்கிற சிறப்பு பெயரையும் சூட்டினார்கள். அந்த நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறார். தங்க வியாபாரியாக வந்த இறைவன் திடீரென காணாமல் போய்விட்டார். தேடி அலைந்து ஒரு இடத்திலே கண்டுபிடித்து அவருக்கு மரியாதை செய்ய விரைந்த பொழுது அங்கும் இல்லை. இது என்னடா மர்மமாக இருக்கிறது என நினைத்த அனைவரும் ஒரு இடத்தை தேடி ஓட அங்கே அன்னை மீனாட்சியோடு சுந்தரேஸ்வரராக அற்புதமாக காட்சி கொடுக்கிறார். தங்கள் நாட்டின் மானம் காக்க வந்த அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரை பரவசத்தோடு வணங்கினார்கள். அபிஷேக பாண்டியனை வாழ்த்திவிட்டு எல்லாம் வல்ல அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த இடத்தை விட்டு சென்றார்கள் என்பது அற்புதமான வரலாறு. இந்த திருவிளையாடல் மூன்றாம் நாளிலே தெற்காவணி மூலவீதி மாணிக்க விநாயகர் மண்டபத்திலே அற்புதமாக இன்றைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய பெருமக்களே, இன்றைக்கு மதுரை என்பதிலே தெற்காவணி மூலவீதியிலே நகைக்கடைகளும் நவரத்ன விற்பனையும் படு விமரிசையாக நடப்பதனுடைய காரணம் என்ன தெரியுமா? இந்த பகுதிக்கு எல்லாம் வல்ல ஈசனே வந்து மாணிக்கம் விற்றான் என்பதனாலே இந்த தெற்காவணி மூலவீதி பகுதிகளிலே நகைக்கடைகள் அதிகமாக இருக்கிறது. அந்த இடத்திலே வாங்குகிற பொழுது ஈசனே நமக்கு நகை கொடுக்கிறான் என்கிற அந்த அடிப்படையிலே அங்கே பட்டறைகளும் அதிகமாக இருக்கிறது. பெருமக்களே, மாலை வேளையிலே வெகு சிறப்பாக எல்லாம் வல்ல ஈசன் கைலாச பர்வத வாகனத்திலே அற்புதமாக காட்சி கொடுக்கிறார். கைலாச பர்வத வாகனம் ராவணன் ஆணவ மலம் முதிர்ந்த ஒரு ஆன்மா. அவன் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முற்படுகிற பொழுது எல்லாம் வல்ல ஈசன் தன் பெருவிரலால் அந்த மலையை அழுத்த அதன் உள்ளே அவன் கை சிக்கிவிடுகிறது. ஈசனுக்கு என்ன பிடிக்கும் என்பது ராவணனுக்கு தெரியும். எனவே அவன் சாமகானம் பாடுவதற்காக தன் கையையே வீணையாக்கி அந்த நரம்பை துடுத்து சாமகானம் பாடுகிறான். எல்லாம் வல்ல ஈசன் மனமுவந்து அவனை மன்னிக்கிறார். இந்த இடத்திலே சம்காரம் செய்பவனை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற அற்புதமான தன்மையிலே ஈசன் கைலாச பர்வத வாகனத்திலே அற்புதமாக ராவணன் பத்துத்தலை ராவணன் எல்லாம் வல்ல ஈசனை சுமக்கிற அந்த அற்புதமான வாகன காட்சி இந்த நல்ல நாளிலே இந்த காட்சியை பார்ப்பவர்கள் ஆணவம் நீங்கி ஈசனை சரணடைந்தால் சகல செல்வாக்கையும் பெறுவார்கள் என்பதை உள்ளீடு பொருளாக ஈசன் உணர்த்தி கொண்டிருக்கிறான். பின்னால் அன்னை மீனாட்சி அற்புதமாக காமதேனு வாகனத்திலே கேட்டதை கொடுக்கக்கூடிய தேவலோக பசு இந்த காமதேனு. அந்த வடிவத்திலே அன்னையானவள் ஆணவம் நீங்கி அங்கே எப்படி ராவணன் இறைவனை சரணாகதி அடைந்தானோ அதுபோல நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற ஆணவமெல்லாம் நீங்கி நான் எனது என்கிற மமக்காரமெல்லாம் நீங்கி அன்னையை வேண்டினால் காமதேனுவைப் போல தேவலோக பசுவைப் போல வேண்டியதை கொடுத்து நம்மை காப்பாள் என்பதை உணர்த்துகின்ற அற்புதமான திருநாளாக மூன்றாம் திருநாள் ஆவணி மூல வீதிகளிலே அற்புதமாக அன்னை மீனாட்சி காமதேனு வாகனத்திலும் ஆலால சுந்தரன், சோம சுந்தரன், கல்யாண சுந்தரன் அற்புதமாக கைலாச பர்வத வாகனத்திலும் பவனி வந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னத காட்சியை கண்டு வாழ்வாங்கு வாழ உங்களை நெறிப்படுத்துகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம். நன்றி, வணக்கம்.